அயன் சத்து தலைமுடி உதிர்தலை தடுக்கும். மிதமான சூடு பாலில் கலந்து பருகலாம்.
Lion Date Syrup.
தினமும் ரெண்டு ஸ்பூன்.
மதுரை மாவட்டம் மேலூரில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினின் நாற்பத்தி எட்டாவது பிறந்தநாளையொட்டி இருபதாயிரம் பேருக்கு மட்டன் பிரியாணி விருந்து நடைபெற்றது. அமைச்சர் மூர்த்தி உணவை பரிமாறி விருந்தை தொடங்கி வைத்தார். விருந்து தாமதமாக தொடங்கியதால் சிறு தள்ளுமுள்ளு ஏற்பட்ட நிலையில் காவல்துறையினர் வந்து கூட்டத்தை கட்டுப்படுத்தினர்.
தளபதியார் அவர்களின் நல்லாசியுடனும் கழகத்தின் இளைய சூரியன் சிறப்பு செயலாக்கத்துறை மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்த நாளை மேலூர் தொகுதி மக்களின் சார்பாக சீரும் சிறப்புமாக கொண்டாடும் விதமாக இன்று இன்று மேலூர் மன்றத்திடலில் சுமார் இருபதாயிரம் பேருக்கு பிரியாணி விருந்து விழாவை நிகழ்ச்சியை துவக்கி வைக்க வருகை
மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் அவர்கள் இந்த விழாவை நடத்தி விழாவை துவக்கி வைத்து இந்த விழா நடந்து சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. இருபதாயிரம் பேருக்கு.
அயன் சத்து தலைமுடி உதிர்தலை தடுக்கும். மிதமான சூடு பாலில் கலந்து பருகலாம்.
Lion Date Syrup.
தினமும் ரெண்டு ஸ்பூன்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.